யார் இந்த கிறிஸ்மஸ் தாத்தா தெரியுமா உங்களுக்கு? நான்காம் நூற்றாண்டுல ஆசிய மைனர் என்ற பகுதியில் ஒரு பணக்கார பெற்றோருக்கு பிறந்த குழந்தை தான் செயின்ட் நிக்கோலஸ். இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைப்படி உனக்கு சொந்தமானதை விற்று பணத்தை ஏழைகளுக்கு கொடு என்பதற்கு கீழ்ப்படிந்தவர் நிக்கோலஸ். தனது பெற்றோர்களை விட்டு சென்று தன் சொத்து முழுவதையும் ஏழை மக்கள் மற்றும் நோயாளிகளுக்கு உதவ பயன்படுத்தினாராம். இதனால அவர் ஒரு அதிசய மனிதராக எல்லாராலையும் பார்க்கப்பட்டார். மேலும் அந்த காலத்துல யாராவது ஒருத்தர் ரகசிய பொருளை பரிசா வாங்கினாங்களாம், அது நிக்கோலஸ் தான் வந்திருக்கும் என்று நினைப்பாங்களாம். இதனால அவர் நிஜ வாழ்க்கையில சாண்டா தாத்தா என்று சொல்லப்படுறாரு. இந்த காலகட்டத்தில் பல கம்யூனிஸ்ட் நாடுகள் கிறிஸ்மஸ் பண்டிகையை சாண்டா தாத்தாவையும் அங்கீகரிச்சுட்டு வந்தாலும் முத முதல்ல டச் நாட்டு மக்கள் தான் கிறிஸ்மஸ் தாத்தாவை சாண்டா கிளாஸ் என்று சொன்னாங்களாம். ஆனால் உண்மையான கிறிஸ்மஸ் தாத்தாவின் பெயர் செயின்ட் நிக்கோலஸ். அவரின் தாராள மனம், அன்பு, குழந்தைகளிடம் அதிக விருப்பம் போன்ற நல்ல குணங்களுக்கு பெயர் பெற்றவர். கிறிஸ்மஸ் பண்டிகை தினத்தன்று ஒரு பனி வண்டியில் பறந்து வந்து வீடுகள் வெளியே குழந்தைகளுக்கு பரிசுகளை வைத்து செல்வார் இந்த சாண்டா தாத்தா என்பது குழந்தைகளின் நம்பிக்கை. இப்படி ஒவ்வொரு நாட்டிலும் சாண்டா தாத்தாவை எதிர்பார்த்து பல குழந்தைகள் கிறிஸ்மஸ் பண்டிகையை கொண்டாடுவது உண்டு. மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.